தசாங்கத்தை வந்து நம்ம எப்படி பயன்படுத்தலாம்னு சொல்லி பார்க்கலாங்க. இது வந்து எல்லா பூஜா ஸ்டோர்லேயுமே கிடைக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா பத்து பொருட்கள் இருக்குங்க. அது எல்லாமே வாசனை பொருட்கள் தான். தச அங்கம், தசம்னா பத்து, அதனால தான் இது வந்து நம்ம தசாங்கம்னு சொல்கிறோம். இதை வந்து நம்ம தேவையான அளவு ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாங்க. இது கூட வந்து உருக்குன நெய் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். நல்லா ஈவனாக கலந்து விட்டுக்கலாங்க. எந்த அளவுக்கு வரணும்னா பக்குவம் நம்ம இப்போ வந்து இப்படி கையில் பிடிச்சி பார்க்கும்போது ஒரு பிடியில் பிடிக்கிற மாதிரி வரணும், சரிங்களா? இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு மோல்டு கொடுத்துருப்பாங்க கோனிக்கல் ஷேப்பில். அதில் வந்து நம்ம ஃபுல்லாக நல்லா அழுத்தமாக ஃபில் பண்ணிவிட்டு இந்த மாதிரி லேசாக தட்டினோம்னா வந்துடுங்க. குழந்தைங்கள்லாம் புட்டு சுட்டு விளையாடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான். பொடி கடைசியில் கொஞ்சமாக இருக்குங்க. அது வந்து மோல்டுக்கு பத்தாதுன்னு சொல்லிட்டு நான் பிடி பிள்ளையார் மாதிரி பிடிச்சிட்டேன். இதை வந்து நம்ம ஒரு பாக்ஸில் எடுத்து வச்சுக்கலாங்க. வெளியில் இருந்தால் காஞ்சி போயிடும், அப்புறம் எரியாது. எரியும் போது வந்து சாம்பல் விழுங்க. அதுக்காக வந்து நான் கம்ப்யூட்டர் சாம்பிராணி தட்டு வந்து நான் உள்ளே வச்சிடுறேன் தூபக்காலில். இதில் வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணோம் இல்லையா, அந்த கோன் வந்து எடுத்து வச்சுக்கலாங்க. ஒன்று எடுத்து வச்சுட்டு இப்போ வந்து நம்ம பற்ற வச்சு விடலாம். கொஞ்சம் நேரம் ஒரு ரெண்டு செகண்ட் எரிஞ்ச உடனே வந்து நம்ம வந்து கையாலேயே வந்து அணைச்சி விட்டுடலாம் அந்த நெருப்பை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நறுமணத்தோடு புகை வர ஆரம்பிச்சிரும். இது வந்து வீடு ஃபுல்லாக நல்லா ஒரு நறுமணத்தை கொடுக்குங்க, தெய்வீக நறுமணத்தை கொடுக்கும். இது வந்து எந்த நெகட்டிவ் எனர்ஜியும் நம்ம வீட்டுக்குள்ளே வந்து வர்றதுக்கு வந்து அலோவ் பண்ணாது. நல்லா பாசிட்டிவ் எனர்ஜி வந்து நமக்கு கிடைக்கும். இந்த ஸ்மெல்லு ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.